Channel five Bhakti நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பாதத்தின் மூலமாக செல்லக்கூடிய யாத்திரை பாத யாத்திரை. அப்படி திரையின் மூலமாக ஒரு யாத்திரையாக பழமையான ஆலயங்கள் பற்றியும் புராதனமான ஆலயங்கள் பற்றியும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சிறப்பான ஆலயங்களை திரையின் மூலமாக உங்களை ஒரு யாத்திரையாக அழைத்து செல்வதற்குரிய ஒரு மிகப்பெரிய முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி. பல ஆலயங்களை இந்த திரையின் மூலமாக Channel five பக்தியின் மூலமாக பார்க்க போகிறோம்.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Channel five Bhakti சேனலுக்காக திரை யாத்திரை நிகழ்ச்சிக்காக எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ponneswaram madam அப்படின்ற ஒரு ஊருக்கு தாங்க வந்திருக்கிறோம். அருமையான ஒரு கிராமம், இயற்கையில் கொஞ்சம் அப்படியே வந்து கிளிகளும் குயில்களும் காக்காக்களும் வந்து கரையிற சவுண்ட் இப்பவே உங்களுக்கு கேட்டிருக்கும். அந்த அளவுக்கு இயற்கையோட பிணைஞ்சு இருக்கிற ஒரு அழகான ஊர் தாங்க இந்த penneswarar madam. அருள்மிகு வேதநாயகி உடனமர் penneswarar ஆலயத்துக்கு தாங்க இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னென்ன அப்படின்றத ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஆனா நான் பார்த்த உடனே வந்து ரொம்பவே அட்ராக்ட் ஆன ஒரு விஷயம் இருக்குங்க. தென்பெண்ணை ஆறுங்க. penneswarar அப்படின்ற ஒரு பெயர் வர்றதுக்கு காரணமும் வந்துட்டு இந்த தென்பெண்ணை ஆறு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சரி, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மலைகள்ல வந்து என்னென்ன விசேஷங்கள் இருக்கு, சரி penneswarar ஆலயத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையுமே இன்னைக்கு வந்து நம்மளுடைய நிகழ்ச்சியில சொல்ல போறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ponneswarar ஆலயத்தோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத நம்ம இப்ப பாத்துடலாங்க. கிட்டத்தட்ட பல ஆண்டுகள், அதாவது ஆயிரம் வருடத்திற்கும் மேல பழமையான ஒரு ஆலயம் இந்த ஆலயம் அப்படின்ட்டு வந்து எல்லாராலையும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதற்கு சான்றாக இந்த கோவில் சுத்திலையுமே எல்லா சுவர்கள்லையுமே வந்துட்டு கல்வெட்டுகள் வந்து காணப்படுது. நீங்க பார்க்கும் பொழுதே தெரியும் அத்தனை கல்வெட்டுகள் வந்து இங்க சுத்தி சுத்தி எல்லா இடங்கள்லயுமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாமே பாக்குறப்போ இப்ப நவீன காலத்துல இருக்கக்கூடிய ஒரு சிலைக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூறு வருடத்துக்கு முன்னாடி செஞ்சிருந்த ஒரு சிலைக்கும் ஆயிரம் வருடத்திற்கு முன்னாடி செஞ்ச ஒரு சிலைக்குமே வந்துட்டு எவ்வளவு வித்தியாசம் இருக்கும் அப்படின்றத வந்துட்டு நீங்க பார்க்கும் பொழுதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இங்க இருக்கக்கூடிய ராஜ கணபதியுமே வந்துட்டு அவ்வளவு வித்தியாசமா கணபதி வந்துட்டு உட்கார்ந்து நின்ற கோலத்துல வந்து நம்மளுக்கு வந்து காட்சி தராரு. இதுவே இந்த இடத்துல ஒரு சிறப்பு அப்படின்னா, கருவறையில sivan ஒரு பக்கத்துல இருக்கிறாரு, கணபதி ஒரு பக்கத்துல இருக்கிறாரு. அதுவுமே இந்த கோவிலோட ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்ட்டு தான் சொல்லணும். சரி, இந்த கோவில்ல இன்னும் மேல் மேல என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்றத வாங்க போய் பார்க்கலாம். எல்லா சிவாலயங்களுமே வந்துட்டு அவங்களுடைய விதிகள் படி வந்து கட்டப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதை நம்ம எப்படி கரெக்டா வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா, எல்லா சிவாலயங்கள்லையுமே வந்து தட்சிணாமூர்த்தி வந்து காணப்படுவார் இல்லையா? ஸோ இங்கேயுமே வந்துட்டு தட்சிணாமூர்த்தி வந்துட்டு அவ்வளவு அருமையா வந்துட்டு ஒரு சந்தனங்களால அலங்கரிக்கப்பட்ட மாதிரி அவ்வளவு அருமையா வந்து காட்சி தராருங்க. இது மட்டும் இல்லாம நம்ம வந்துட்டு தட்சிணாமூர்த்தியை பார்க்குறப்பவே வந்துட்டு நம்மளுக்கு அவ்வளவு அருமையா இருக்கிறார் அப்படின்றதே வந்து ஒரு பெருமை கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். சரி, இந்த கோயில்ல இன்னும் என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்கு அப்படின்னா, நான் நிறைய கோவில்கள்ல பார்த்தது இல்லைங்க. அதாவது இந்த கோவில்ல தனித்துவமான ஒரு சிறப்பு எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, முதல்ல கோவில் சுற்றிலும் கல்வெட்டுகள், நிறைய இடங்கள்ல கல்வெட்டுகள் இங்க வந்து நம்மளால பார்க்க முடியுது. அதுவும் வந்து தமிழ்ல வந்து எழுதியிருக்காங்க அப்படின்றது வந்துட்டு ஒரு எவ்வளோ பெரிய சிறப்பு இல்லையா? சரி, அதே மாதிரி ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லியிருந்தா முக்கியமான சிறப்பு என்னன்னா, சீதா, ராமன், ஆஞ்சநேயர், லக்ஷ்மணன் இவங்க நாலு பேருக்குமே இங்க வந்துட்டு ஒரு தனி ஒரு குட்டி மண்டபம், அதாவது சதி ச அதாவது சன்னதி வந்து இங்க வந்து அமைச்சிருக்காங்கங்க. அந்த சன்னதி பார்க்கும்போதே அவ்வளவு அருமையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்துட்டு என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்றது நிறைய இருக்கு. அதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம் வாங்க. கருவறையில இருக்கிற லிங்கத்தையும் தாண்டி கோவிலை சுத்தி நிறைய லிங்கங்கள் வந்து இருக்குங்க. அந்த ஒவ்வொரு லிங்கத்துக்குமே ஒவ்வொரு பெயர்கள். என்னை பார்க்கும் பொழுதே தெரியும், என்னோட பின்னாடி அற்புத லிங்கம், ஆனந்த லிங்கம், அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்க அப்படின்னா மங்களப்பிரத லிங்கம், ஐஸ்வர்ய லிங்கம், பூர்ண லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அஞ்சு லிங்கங்கள் வந்து இங்க வந்து காணப்படுது. ஒவ்வொரு லிங்கமும் வந்துட்டு ஒவ்வொரு மாதிரியாக, அதாவது ரொம்பவே அருமையா இருக்கு. சரி, இங்க இருக்கக்கூடிய கருவறையில இருக்கக்கூடிய நம்மளுடைய sivan, அதாவது நம்மளுடைய சுவாமி வந்துட்டு சுயம்புலிங்கமா தோன்றினாரு. அதாவது ஒரு பனைமரத்துக்கு அடியில வந்துட்டு சுயம்புலிங்கமா தோன்றினாரு அப்படின்ட்டு தான் இப்ப வரைக்குமே இங்க இருக்கக்கூடிய மக்களாலையும் வரலாறும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய நந்தி பகவான் கிட்ட நீங்க என்ன வேண்டுனாலுமே அது வந்து கண்டிப்பா நடக்குமா. இப்போ ஒரு வேண்டுதல் நந்தி பகவான் கிட்ட வச்சுட்டு இந்த மாதிரி என்னுடைய குடும்பத்தினருக்கு வந்து நடந்தா, இந்த மாதிரி ஒரு என் ஃபேமிலிக்கு ஒரு நல்லது நடந்தா, இல்ல எனக்கு இந்த மாதிரி ஒரு வேலை கிடைச்சாலோ, இந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் ஒண்ணு வேண்டிக்கிட்டு நம்ம அது வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஒரு மாசத்துக்குள்ள கிட்டத்தட்ட நம்ம வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்கங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு கோவில் இது அப்படின்ட்டு வந்து எல்லாராலையும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஹரஹர நம பார்வதி பதகே ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மிக பழமை வாய்ந்த ஆலயமாகப்பட்டது இந்த penneswarar திருக்கோவில். சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்பாக இந்த கோவில் கட்டினாங்க.
அதாவது தென்பெண்ணை ஆறு இருக்கும், பக்கத்தில் சிவாலயம் இருக்கும், ஆறு கோவில் பக்கத்தில் மலையும் இருக்கும். ஆறு கோவில் மலை இருக்கிறது தமிழ்நாட்டில் எங்கேயும் கிடையாது. கோவில் இருந்தால் ஆறு இருக்கும், அல்லது மலை இருந்தால் மலையில் கோவில் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்குமோ ஒழியோ இது மூணு சேர்ந்தாப்பில் இருக்கிறது எங்கேயும் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா தென்னகத்தின் காசி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நதி பார்த்தீங்கன்னா நதியில் வந்து இந்த திதி கொடுக்கறது, வருஷ தோஷம் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் இங்கே விசேஷமானது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாண்டவர்கள் வந்து இங்கே திதி கொடுத்ததாக ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த கல்வெட்டு பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கல்வெட்டு நிறைந்த கோவில் இதுதான். அதே போல் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளையார் இருக்கும். பிள்ளையார் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்தாப்புல இருக்கும். அதே போல் பிள்ளையாருக்கு ஏற்றாப்புல தான் ராஜகோபுரம் இருக்கும். ராஜகோபுரம் வந்து நமது கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் இவ்வளோ உயரமான ராஜகோபுரம் எங்கேயும் கிடையாது. அந்த பிள்ளையார் பார்த்திங்கன்னா அதியமான் பிரதிஷ்டை பண்ணதாக சொல்லப்படுகிறது. அதியமான் பிரதிஷ்டை செய்து ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நிலவுக்கு தீபாராதனை பண்ணிவிட்டு நிலவுக்கு பூஜை பண்ண அப்புறம் தான் மகா அபிஷேகம், அலங்காரம் எல்லாம் நடைபெறும். அதனால் சங்கடஹர சதுர்த்தி விசேஷம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சிவபெருமான். சிவபெருமான் பார்த்திங்கன்னா சின்னதாக சுயம்புவாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பனை மரத்துக்கு கீழே தானாக சுயம்புவாக இருந்தது. பனை மரத்துக்கு அடியில் சிவலிங்கம் இருந்தது. பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் குலோத்துங்க சோழரனுடைய படைகள் வந்து எப்போவுமே நதிகள் இருக்கிற இடத்துல தான் தங்கும். அப்போ நதிகள் இருக்கிற இடத்துல தங்குறச்ச பார்த்தீங்க அப்படின்னா பனை மரத்துக்கு கீழே சிவலிங்கம் இருந்ததை பார்த்துட்டு போரில் வெற்றி பெற்றுட்டா கோவில் கட்டுறேன் அப்படின்னு வேண்டிட்டார். போரில் வெற்றி பெற்றா இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜெயினூர் அப்படின்னு ஊர் வரும். அந்த ஜெயினர்கள்கிட்ட போரில் வெற்றி பெற்றா இந்த கோவில் கட்டுறேன் அப்படின்னு வேண்டிட்டார். அதுக்கப்புறம் ஜெயினர்கள்கிட்ட வெற்றி பெற்ற பிறகு இந்த கோவிலை கட்டினது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டில் இருக்குது. அதே போல் மொத்தம் இந்த சுவாமிக்கு வந்து பனை மரத்துக்கு அடியில் சிவபெருமான் இருந்தார் இல்லைங்களா, அதனால் பனைக்கு தமிழில் பெண்ணைன்னு ஒரு பேர் உண்டு. பெண்ணைக்கு அடியில் ஈஸ்வரர் இருந்தனால penneswarar அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி பேர். ஊர் பேர் மடம் வந்ததுக்கு காரணம் வந்து மொத்தம் எட்டு ராஜாக்கள் இருபது வருஷம் வந்து ஆண்டாங்க. வீர நரசிங்கன், விஜயராகபூபதி, வீர குலோத்துங்கன், அதியமான், ராஜராஜ சோழன், கலிங்கத்து பரணி பாடல் இருக்குது, ஜெயங்கொண்ட சோழன். இந்த ராஜாக்கெல்லாம் வந்து இங்கே தங்கியிருந்ததுனால அவளுக்கு ஆசிரமமாக இருந்தது. ஆசிரமத்துக்கு மறுபேர் மடம். அதனால் சுவாமி பேர் penneswarar, ஊர் பேர் மடம் அப்படின்னு வந்ததுக்கு காரணம் அதுதான்.
கோவிலை சுற்றிலும் எங்க பார்த்தாலுமே வந்துட்டு குயில்களும் குருவிகளும் கத்துற அவ்வளவு அருமையான இயற்கையான சத்தங்களோட இந்த எல்லா அம்சங்களும் பொருந்திய இந்த கோவிலுக்கு வர்றதுக்கே ஒரு மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க. அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க, மிகப்பெரிய ஆட்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்றது மட்டும் இல்லாம அவர் நினைத்தாலே அவருடைய ஆலயத்திற்கு நம்ம போயிட்டு அவரை தரிசிக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம் தான் இந்த ponneswarar ஆலயம் அப்படின்ட்டு நான் சொல்லுவேங்க. சரி, இந்த ஆலயத்தை சுத்திலும் எங்க பார்த்தாலுமே வந்து பல்வேறு கல்வெட்டுகளா இருக்கட்டும், பல பிரம்மாண்ட சிற்பங்களா இருக்கட்டும், பார்க்கும் பொழுதே ஆச்சரியமூட்டும் வகையில தாங்க இருக்குது. சரி, இன்னைக்கு நம்மளுடைய திரையாத்திரையில ponneswarar ஆலயத்தை பத்தி நிறைய சிறப்பான விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம் இல்லையா? இதை விட வியக்கத்தக்க வகையில நிறைய ஆலயங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன ஆலயங்கள் அப்படின்றத வந்து வரக்கூடிய திரையாத்திரை நிகழ்ச்சியில எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதுக்கு நீங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே அனுப்பிச்சு விட்டு நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.